நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று my v3 ads உறுப்பினர்கள் நாம் எல்லாருமே ஒரு பரபரப்பாக காணப்பட்டிருந்தோம், ஒரு எதிர்பார்ப்போடும் காணப்பட்டிருந்தோம். அதற்கான காரணங்கள் எம்டி கேஸ் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு வந்தது. ஆனால் மிக நீண்ட நேரமாகி எம்டி கேஸ் வராமல் இருந்தது. அவருடைய ஐட்டம் நம்பர் 174. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30 மணிக்கு மேலே அவருடைய கேஸ் வந்து விசாரணைக்கு வந்தபோது ஒரே 10 மினிட்ஸில் வந்து அது வந்து பாஸ் ஆகிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி விசாரித்த போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதிராக ஆல்ரெடி 15 புகார்கள் வந்து இருந்த நிலையில் தற்போது மேற்கொண்டு 10 புகார்கள் வந்திருப்பதாக தகவல் வெளியாக இருந்தது. இந்த 10 புகார் சேர்த்து மொத்தம் 25 புகார்கள் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. இது உண்மையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஆராய்ந்து தான் பார்க்க வேண்டும். இந்த புகார்கள்லாம் விசாரிக்கப்பட்டு அடுத்த ஹியரிங்கில் வந்து பெயில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நம்பக தகுந்த வட்டாரங்களால் தெரிவிக்கப்படுகிறது. இருந்த போதிலும் நேற்று my v3 ads உறுப்பினர்களுக்கு மிகுந்த ஏமாற்றமே மிஞ்சியது. இன்று வந்து பார்த்திங்கன்னா my v3 ads உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தெரியாமல் my v3 adsல் இணைந்து விட்ட எங்கள் பணம் போச்சு அப்படின்ற மாதிரி புலம்பி வருகின்றனர். நண்பர்களே, ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், பெயில் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லல கோர்ட்டு. மேற்கொண்டு புகார்கள் வந்துள்ளதால் அதை விசாரித்து கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி வந்து கூட அந்த நோக்கத்தில் கூட அந்த பெயில் வந்து தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எதுவுமே அவசர கதியில் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. ஏன்னா பெயில் கொடுக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த செக்ஷன் கிராவிட்டி அப்படின்ற ஒரு பவர் வந்து பார்த்தோன்னா 60 நாளில் முடியுது. இப்போ 60 நாளைக்கு மேலே இருக்கிறாரு. அதால் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அவருக்கு பெயில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கலாம் எப்போ பார்த்தாலும் இதே டேட்டை சொல்லிகிட்ருக்காங்க, இதே நேரத்தை சொல்லிகிட்ருக்காங்க அப்படின்னு. நண்பர்களே, பெயில் கொடுப்பதற்கான நோக்கத்தில் அந்த கேஸ் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது. அப்படிதான் நேற்று மேலும் ஒரு 10 புகார்கள் இருந்ததுனால இது வந்து தள்ளி போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து தள்ளி வச்சுருக்காங்க.
எனவே my v3 ads உறுப்பினர்களே, எல்லாத்தையும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஆராய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அவசரப்படாதீங்க, பார்க்கலாம், இன்னும் நாட்கள் இருக்குது. ஆனால் சில சேனல்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி கண்டிப்பாக ஹியரிங் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சப்போஸ் அக்டோபர் 10ஆம் தேதிக்கு கீழே வர்றது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலே வர்றது கூட வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதற்கான அதிகாரப்பூர்வமாக கவர்மெண்ட் வெப்சைட்டில் வந்து பார்க்கும்போது எந்தவித அப்டேட்டும் இல்லை. சரிங்களா? ஒருவேளை இன்னைக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எதாக இருந்தாலும் நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். நண்பர்களே, வெப்சைட்டில் வந்து நம்ம செக் பண்ணோமா அடுத்த ஹியரிங் எப்போ அப்படின்னு சொல்லி தெரிய வரும். அதால் ஷேட் ஆகாதீங்க உறுப்பினர்களே. நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான ஒரு நல்ல காலம் கிடைக்கும். அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் கைவிடாதீங்க. எல்லாருமே வந்து பார்த்தோன்னா கடை வாங்கி தான் நம்ம இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், எல்லாருக்கும் தெரியுது. பட் இருந்தாலும் நமது போதாத காலம் இந்த நிலமையில வந்து பார்த்தோன்னா இயரிங் தள்ளி தள்ளி போகுது. எது எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு அடுத்த அந்த அக்டோபர் 10க்குள்ளே நமக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆனால் வந்து பெயில் வந்து கொடுக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அதற்கான பவர்லாம் இருக்குது, அதால் வந்து அடுத்த முறை ரிஜெக்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த ஒரு டைம் வந்து தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அதற்கான சூழ்ச்சிகள் கொஞ்சம் பண்ணதுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் தெரிய வருகிறது. எனவே my v3 ads உறுப்பினர்களே, கொஞ்சம் அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, எல்லாம் நல்லதுக்குன்னு நினைங்க. நிச்சயம் வந்து நமது எம்டி வருவார். சரிங்களா? எம்டி வந்து எல்லாருடைய குறைகளையும் கேட்பார். இதற்கிடையில் வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியாவில் ஏகப்பட்ட வதந்திகள் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இந்த வதந்திகள்லாம் அவங்க பேசிக்கிட்டோம். நம்ம வந்து இந்த வதந்திகள் பற்றி வீடியோவை நம்ம வந்து கேர் பண்ணிக்கவே கூடாது. சரிங்களா? அது மட்டும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து இதுதான் சமயம்னு சொல்லி நமது எதிராளிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா நமது நிறுவனத்துக்கு எதிராக நிறைய சோஷியல் மீடியாவில் வீடியோக்கள் வந்து பதிவிட்டு தான் வருவாங்க.
நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த வீடியோக்கள்லாம் பார்க்கக்கூடாது, சரிங்களா? ஏன்னா பார்த்தா நம்ம மனசு கெட்டு போயிடும். இந்த ஒரு நேரத்துக்காக தான் நமக்கு எதிர் அணியினர் வந்து காத்து கொண்டு இருந்தேன்னா அது நேற்று வந்தது. நேற்று மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக எம்டி வெளியே வரும்போது எம்டி கரெக்டாக வந்திருந்தாருன்னா உண்மையாக சொல்ல ஒரு பெரிய நியூஸாக இருந்திருக்கும். பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நேரம் அது மாதிரி இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் தயவுசெய்து கவலைப்படாதீங்க. நிச்சயம் நம்ம நடக்கிறதெல்லாம் நிறைவேறும். அதற்கான சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா தற்போது கொஞ்சம் பின்தங்கி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, சரிங்களா? சோஷியல் மீடியாவில் எவ்வளோ வீடியோ வந்தாலும் அதெல்லாம் பார்க்காதீங்க. இந்த பிரச்சனைகள்லாம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி வந்து வெப்சைட்டை வந்து பார்த்துட்டு நான் வந்து என்ன அப்டேட் இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா எல்லோரும் இன்றைக்கி கொஞ்சம் ஷேடாக தான் இருப்பீங்க. காலையிலே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை போய் பாருங்கள். என்ன ரீசனுக்காக இந்த பெயில் வந்து இப்போ சொன்ன ரீசன் இல்லாமல் வேறு என்னென்ன ரீசனுக்காக நேற்று வந்து அந்த தேதி வந்து தள்ளி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியும். அதால் வந்து முன்னாடி போட்ட வீடியோ இப்போ பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். மீண்டும் மீண்டும் ஏன் அதை நான் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு நம்ம நல்லவர்கள், சரிங்களா? கொஞ்சம் இந்த லட்சியம் வந்து நிறைவேறுவது வந்து கொஞ்சம் சற்று தாமதமாக இருக்கும், ஆனால் கண்டிப்பாக நிறைவேறும். அதால் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நமது my v3 ads பற்றி அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா தவறாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னடா இந்த டைமில் சப்ஸ்கிரைப் பண்ண, அதை பண்ணு, இது பண்ணுன்னு சொல்லணும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.